Hi friends, welcome to our channel. Karthigai Deepam சீரியலில் இப்போ ரொம்பவே பரபரப்பான அப்டேட் போயிட்டுருக்கு. ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திகை வந்து பார்த்திங்கன்னா ரம்யா பயங்கரமாக சின்சியராக லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ரம்யாவுக்கு தெரியாது கார்த்திக் ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு. கார்த்தியோட ஒய்ஃப் தீபா தான், ரம்யாவோட ஃப்ரெண்ட் தீபா தான் கார்த்தியோட ஒய்ஃப் அப்படின்ற விஷயம் இன்னும் ரம்யாவுக்கு தெரியலை. அதோட மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் ரம்யாவுக்கு தெரிஞ்சதுன்னா லேட்டாக தான் தெரிய வரப்போகுது. ஸோ அதனால் ரம்யா வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கார்த்தியை நான் விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்ல போகிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ரம்யா வந்துட்டு அவங்களுடைய லவ்வரான கார்த்தியை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை கூப்பிட்றாங்க. தீபா வந்து பார்த்திங்கன்னா யார் என்னன்னு தெரியாமல் ரொம்பவே ஆர்வமாக வராங்க. ஸோ நம்ம தீபா வந்துட்டு பார்க்கணும் அப்படிங்கும்போது டக்குன்னு வந்துட்டு அந்த மாணிக்கம் அண்ணா குறுக்க வந்துடுறாரு. கார்த்தியை மறைச்சிட்றாங்க. தீபா நினச்சிட்றாங்க மாணிக்கம் தான் ரம்யாவுடைய லவ்வர் அப்படின்னு சொல்லி நினச்சிட்றாங்க. ரம்யா வந்துட்டு கார்த்தியை நம்ம தீபாவுக்கு காமிச்சிட்டோம், தீபாவும் ஓகேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா நினச்சிக்க போகிறாங்க மாறி மாறி. அண்ட் அதுக்கப்புறமேட்டு தீபா என்ன சொல்கிறாங்கன்னா, அப்புறம் எதுக்காக நீ வெயிட் பண்ணுற இன்னும் லவ்வை சொல்லாமல், ஸோ நீ உன்னோட லவ்வை போய் சொல்லிடு அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம ரம்யா கிட்ட தீபா. ஸோ இதை கேட்டுட்டு ரம்யாவும் வந்துட்டு கார்த்தியை கேபினுக்கு கூப்பிட்றாங்க. என்னென்னா, கார்த்திக் நான் உங்ககிட்ட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பேசணும், ஸோ இதனால் நீங்கள் இன்றைக்கி ஈவினிங் கோவிலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா சொல்கிறாங்க. கார்த்திக் வந்துட்டு என்ன மேடம் எதுக்காக என்ன நீங்கள் கோவிலுக்கு கூப்பிட்றீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் கார்த்திக் நான் என்ன விஷயம்னு சொன்னால் தான் நீங்கள் வருவீங்களா, வாங்க அப்படின்னு சொன்னோன்னே கார்த்திக் வந்துட்டு நம்ம பாஸ் கூப்பிட்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கும் தீபா கிட்ட சொல்கிறாங்க, என் பாஸ் என்ன வர சொல்லியிருக்காங்க, இது ஒரு முக்கியமான விஷயம்னு சொல்லிட்டு தீபா கிட்ட சொல்லிட்டு கார்த்திக் கிளம்புறாரு. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரம்யா கோவிலுக்கு வந்தவுடனே கார்த்திக் கிட்ட லவ்வை சொல்கிறாங்க. அண்ட் அந்த டைமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தீபாவும் அதே கோவிலில் இருக்காங்க. ஸோ பயங்கர இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டுருக்கு. அபிராமியும் தீபாவும் கோவிலுக்கு வந்திருக்காங்க. ஸோ இந்த செவ்வாய்க்கிழமை விளக்கு போடுறதுக்காக. அண்ட் அதே டைமிங்கில் ரம்யா வந்துட்டு கார்த்திக்கிட்ட தன்னோட காதலை சொல்கிறாங்க. கார்த்திக்கே பயங்கர ஷாக். மேம் நீங்கள் என்ன பேசுகிறீங்கன்னு தெரிஞ்சு தான் பேசுகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கேட்குறாரு. இதை கேட்ட உடனே அபிராமிக்கும் தீபாவுக்கும் பயங்கர அதிர்ச்சி. இது என்ன தீபா, யார் இவ, என் பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு தெரிஞ்சு இவன் வந்துட்டு லவ் பண்ணுறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான், இவ என்ன பைத்தியமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தீபாவும் வந்து பார்த்தீங்கன்னா அது யாருன்னா அதான் ரம்யா. போய் பயங்கர ஷாக் ஆகுது நம்ம தீபாவுக்கு. அத்தை அவங்க என்னுடைய ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. தீபாவால் கண்ட்ரோலே பண்ண முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பயங்கர ஷாக்காக நின்றுட்டுருக்காங்க. உடனே அபிராமி உள்ளே போயிட்டு நிறுத்தடி, யார் யாரை லவ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி அபிராமி உள்ளே என்ட்ரி கொடுக்குறாங்க. பயங்கர இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டுருக்கு நம்ம கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங்.